வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். கரியமில வாயு வெளியேற்றத்தை முற்றிலும் கட்டுப்படுத்துவது என்ற மத்திய அரசின் தொலைநோக்கை எட்டுவதில் கண்ட்லா துறைமுகம் முன்னோடியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். மக்களுக்கு நீதி வழங்குவதற்காகவே பிரதமர் திரு நரேந்திர மோடி புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் சர்வதேச தரத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய வசதிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் தடகள போட்டியின் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் இந்தியாவின் அப்துல்லா அபுபக்கர் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கரியமில வாயு வெளியேற்றத்தை முற்றிலும் கட்டுப்படுத்துவது என்ற மத்திய அரசின் தொலைநோக்கை எட்டுவதில் கண்ட்லா துறைமுகம் முன்னோடியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். குஜராத் மாநிலம் கட்ச் மாவட்டத்தில் உள்ள இந்த துறைமுகத்தில் முற்றிலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தால் அமைக்கப்பட்ட முதலாவது பசுமை ஹைட்ரஜன் ஆலை செயல்பாட்டிற்கு வந்திருப்பதாக தமது சமூக வலைதளத்தில் பிரதமர் பகிர்ந்துள்ளார். தீன்தயாள் துறைமுகத்தின் இந்த நடவடிக்கை ஒரு நீடித்த முன்முயற்சி என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு நீதி வழங்குவதற்காகவே பிரதமர் திரு நரேந்திர மோடி புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவையில் அமைக்கப்பட்டுள்ள சூரியகாந்தி மின் உற்பத்தி நிலையத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், இதன் மூலம் இந்தியர்களை தண்டிப்பதற்காக ஆங்கிலேயர் கொண்டு வந்த இந்திய குற்றவியல் சட்டங்களின் பயன்பாடு கைவிடப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தில்லி யூனியன் பிரதேசத்தில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் முழுமையான பயன்பாட்டிற்கு வந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது தவிர நேவா எனப்படும் தேசிய மின்னணு சட்டப்பேரவை நடைமுறைகள் நாட்டில் உள்ள அனைத்து சட்டப்பேரவைகளிலும் காகித பயன்பாட்டை குறைக்கும் என்றும் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் நம்பிக்கை தெரிவித்தார். சென்னை மெரினா கடற்கரையில் சர்வதேச தரத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சுற்றுச்சூழல் மற்றும் கடல்சார் சூழலியல் மேம்பாட்டிற்கான புதிய வசதிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் பெறும் நோக்கில் மூங்கிலால் ஆன நிழற்குடைகள், சாய்வு நாற்காலிகள், அமரும் நாற்காலிகள், கண்காணிப்பு கோபுரங்கள், முகப்பு வளைவு, தியான மையம், வாசிக்கும் அறை மற்றும் தன்படம் எடுக்கும் இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர ஏராளமான தென்னை மரங்களும் நடப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துவதற்கான சக்கர நாற்காலிகள், குழந்தைகள் விளையாட்டு உபகரணங்கள், உடற்பயிற்சி சாதனங்கள் மற்றும் தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏ டி எம் மையங்களில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் பட்டுவாடாவை நிறுத்தும்படி வங்கிகளுக்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதியுடன் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை ஏ டி எம் எந்திரங்களில் நிரப்புவதை நிறுத்தும்படி வெளியாகியுள்ள வாட்ஸ் அப் தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு மாறானது என்று ரிசர்வ் வங்கி விளக்கம் அளித்துள்ளது. மேலும் வருங்காலத்தில் நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளை மட்டுமே ஏ டி எம் மையங்களில் எடுக்க முடியும் என்ற தகவலையும் ரிசர்வ் வங்கி மறுத்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் நேற்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோருடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்றார். தமிழகத்தை ஆளும் திமுக அரசு மக்கள் விரோத அரசாக செயல்படுவதாகவும், மாநிலத்தில் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் கொலைச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியால் கடந்த மாதம் திறந்து வைக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தின் புதிய முனையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையம் அதிக பரப்பளவை கொண்டதாகவும் அதிநவீன வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாலும் விரைவில் சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக விமான நிலைய இயக்குநர் திரு காட்வின் தெரிவித்துள்ளார்.
இந்த விமான நிலையம் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக திட்டமிடப்பட்டு இப்போது கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர் அளவிலான விமான நிலையத்தில் செயல்பட்டு வந்தோம். இப்போது இது ஒரு பதினேழாயிரம் ஸ்கொயர் மீட்டராக மாற்றி அமைக்கப்பட்டு மிக சிறப்பான அம்சங்கள் எல்லாம் இங்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. Modern equipments, A T C, fire operate, ICAO standard படி எல்லாம் பண்ணியிருக்கோம். மக்களுக்காக நாங்கள் ஆபரேஷனலைஸ் பண்ணியிருக்கோம். எல்லா வித சிறப்பு அம்சங்களும் இருக்கிறதுனால இப்போது வெளிநாட்டில் உள்ள விமானங்கள் இங்கு வர்றதுக்கு என்னுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர் கூடிய சீக்கிரம் அதுக்குள்ள எல்லா ஆயத்தங்களும் செய்து ஒரு இன்டர்நேஷனல் விமான நிலையமாக இதை மாற்றி அமைக்கப்படும்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா சந்தித்து பேசியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது நடப்பு அரசியல் விவகாரங்கள் குறித்து விவாதித்ததாக தெரிகிறது. குடியரசுத் தலைவரை நேற்று காலை பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசிய நிலையில் உள்துறை அமைச்சரும் சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
நாட்டில் வேளாண் உற்பத்தியை அதிகரித்து விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கும் நோக்கில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவது சாகுபடி பணிகளுக்கு உதவியாக உள்ளது என்று திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் கந்தசாமி. திருப்பூர் மாவட்டம் சிவர்மலை கிராமம் ஆனக்குளிமேடு கிராமத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடமாக நான் கிசான் சம்மான் நிதி அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்குது. இந்த நிதியானது விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து தேவைகளுக்கும் ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது. வருஷம் ஆறாயிரம் கொடுக்குறது. இதை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிற பாரத பிரதமருக்கு மிக்க நன்றிங்க.
மோகன்குமாருங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் குறுக்குபாளையங்கிற கிராமத்திலேருந்து வந்திருக்கிறேங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் விவசாயிகளுக்காக வருஷந்தோறும் ஆறாயிரம் ரூபா, நாலு மாத இடைவெளியில் ஒவ்வொரு டைமும் ரெண்டாயிரம் ரூபா வந்து நம்மளுக்கு பிஎம் கிசான் சம்மான் நிதி ஊக்கத்தொகையாக கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற விதமாக இருக்குது. மிகப்பெரிய நன்றி பாரத பிரதமர் அவருக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
இருவரிச் செய்திகள். பிலிப்பீன்ஸ் அதிபர் திரு ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் ஜூனியர் இந்தியாவில் ஐந்து நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் திரு வினய்மோகன் குவாத்ரா அமெரிக்க புலனாய்வு அமைப்பின் இயக்குநர் திருமதி துல்சி கப்பார்டை சந்தித்து பரஸ்பர நலன் சார்ந்த அம்சங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். நாட்டின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி இதுவரை இல்லாத அளவாக ஏழு புள்ளி ஏழு இரண்டு பில்லியன் டாலர் என்ற அளவை எட்டியுள்ளது. ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழுவின் மூன்று நாள் கூட்டம் அந்த வங்கியின் ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில் மும்பையில் இன்று தொடங்குகிறது. எண்ணெய் சேமிப்பு வாரம் இன்று தொடங்குகிறது. மகாராஷ்டிர மாநிலம் மோர்ஷி பகுதியில் அமைக்கப்படவுள்ள மீன்வள அறிவியல் கல்லூரிக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் அடிக்கல் நாட்டினார். தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள வின்பாஸ்ட் மின்சார கார் தொழிற்சாலையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்க உள்ளதையொட்டி தூத்துக்குடி நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி பனிமய மாதா பேராலய ஆண்டு திருவிழாவின் ஒரு பகுதியாக திவ்ய நற்கருணை பவனி நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் தடகளப் போட்டியின் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் இந்தியாவின் அப்துல்லா அபுபக்கர் பட்டம் வென்றார். அவர் பதினாறு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மீட்டர் தொலைவை தாண்டி முதலிடம் பெற்றார். கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் பஞ்சாப் நம்தாரி அணி இந்திய விமானப்படை அணியை நான்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வென்று ஏ பிரிவில் முன்னிலை பெற்றுள்ளது. சப் ஜூனியர் தேசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டிகள் பெங்களூருவில் இன்று தொடங்குகிறது. வாட்டர் போலோ மற்றும் டைவிங் போட்டிகளும் இன்று தொடங்குகிறது. இதில் சுமார் அறுநூறுக்கும் அதிகமான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் நடைபெற்ற வல்வில் ஓரி கோப்பைக்கான வில்வித்தை போட்டியில் கோவையைச் சேர்ந்த நக்சத் அதர்வா சாம்பியன் கோப்பையை வென்றார். இப்போட்டியின் இந்தியன் will பிரிவில் கர்நாடக வீரர் ராஜராஜேஸ்வராவும், ரீகவ் பிரிவில் புதுச்சேரியைச் சேர்ந்த சாய்கவின் குமரனும், காம்பவுண்ட் பிரிவில் கோவையைச் சேர்ந்த சரணவும் வெற்றி பெற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கரியமில வாயு வெளியேற்றத்தை முற்றிலும் கட்டுப்படுத்துவது என்ற மத்திய அரசின் தொலைநோக்கை எட்டுவதில் கண்ட்லா துறைமுகம் முன்னோடியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார்.
மக்களுக்கு நீதி வழங்குவதற்காகவே பிரதமர் திரு நரேந்திர மோடி புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் சர்வதேச தரத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய வசதிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் தடகள போட்டியின் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் இந்தியாவின் அப்துல்லா அபுபக்கர் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.